பாஜக கூட்டணியில் இருந்து விலகி காங்கிரசில் இணையும் 5 கட்சிகள். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு எதிர்க்கட்சிகளின் INDIA கூட்டணியின் மூன்றாவது ஆலோசனை கூட்டம் வரும் ஆகஸ்ட் 31 மற்றும் செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் மும்பையில் நடைபெறவிருக்கிறது. அதில் தேர்தலை முன்னிட்டு பொதுக்கூட்டங்களை கூட்டுவது, இதற்கான துணைக்குழுவை அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த கூட்டத்தில் மேலும் பல கட்சிகள் இணையவிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் அலோக் சர்மா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்பொழுது டெல்லியில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட NDA கூட்டணி கூட்டத்தில் கலந்து கொண்ட 38 கட்சிகளில் குறைந்தது 4 முதல் 5 அரசியல் கட்சிகள் INDIA கூட்டணியுடன் தொடர்பில் இருக்கிறது. அவர்களில் சிலர் மிக விரைவில் எங்களுடன் வந்து இணைவார்கள். சமீபத்திய CAG அறிக்கைகள், இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் மற்றும் சுகாதாரம் மற்றும் காப்பீட்டுத் துறைகளில் வெளிவந்துள்ள ஊழல்கள் குறித்து CBI மற்றும் அமலாக்கத்துறை விசாரணைக்கு எப்பொழுது உத்தரவிடுவீர்கள் பிரதமர் மோடி என்று கேள்வி எழுப்பியுள்ளார்.